நேற்று நான் வந்து சூரிய வம்சம் படம் பார்த்தேன். இது என்னங்க சூரிய வம்சம் படம் இப்போ தான் பார்த்துருக்குறீங்கன்னு கேட்காதீங்க. அதில் வந்து ரொம்ப அவமானப்பட்டு தேவயானி சரத்குமார் ரெண்டு பேரும் ஒரே ஒரு பாட்டில் பணக்காரர் ஆயிட்டாங்க. அப்படியே வந்து பிரியாராமன் வரும்பொழுது மாடியிலேருந்து இறங்கி வராது, கலெக்டர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. இதில் வந்து ஒரு தப்பான ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக எனக்கு தோணுது. ஜெயிக்கிறது அப்படின்னாவே மாடி வீடு கட்டுறதும் கலெக்டர் ஆகிறதும் பெரிய மல்டி மில்லியனர் ஆகிறதும் பணம் சம்பாதிக்கிறதும் காரில் போகிறதும் தான் வெற்றி அப்படிங்கிறத ஒரு தப்பான எடுத்துக்காட்டு மனிதர்களுக்கு காட்டினதுனால தான் இன்றைக்கி லஞ்ச லாவண்யம் முதல் கொண்டு பொய் பித்தலாட்டம் முதல் கொண்டு ரொம்ப பெருகிருச்சோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இன்றைக்கி வெற்றி அப்படின்னாவே பணம் சம்மந்தப்பட்டது மட்டும்தான். பெரிய வீடு, ஒரு காரு, பதவி அல்லது பெரிய தொழில், அது வந்து கோடீஸ்வரர் தொழில், அந்த அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்குலாம் நீங்கள் எவ்வளோ நேர்மையாக பண்ணினாலுமே தேவயானி மாதிரி ஒரு அஞ்சே வருஷத்தில் குழந்தை வந்து எல்கேஜிக்கு போகும்போதெல்லாம் யாராலையும் பணக்காரராக ஆக முடியாது. தெரியுதா? அதை வந்து யோசிச்சுக்கணும். எந்த தொழில் பண்ணியிருந்தாலும் நிச்சயமாக அது ரொம்ப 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 ரேர். யாராவது சொத்து கொடுத்தா மட்டும்தான், அல்லது பூர்வீகம் ரோட்டோரம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் அவங்க பணக்காரர் ஆகுறாங்க. இல்லைனாலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்படி எடுத்துக்காட்டும் பொழுது சொந்த பந்தங்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறது மட்டும்தான் வெற்றின்னு கொண்டாடுறாங்க. அப்போ வந்து ஏழையாக இருக்கிறதுக்கு யாருமே விரும்ப மாட்டேங்கிறாங்க. அந்த விருப்பம் இல்லாத ஒரு தன்மை வந்து என்ன ஆகுதுன்னா பணத்தை தேடி அலையுது. பணத்தை தேடி அலையும் போது அது லஞ்சமாகட்டும் அல்லது பொய் பேசி வர்ற பணமாகட்டும் ஏதாவது ஒரு வகையில் அந்த பணத்தை வந்து அது தேடிட்டு போயிடுது. அதனால் இந்த மாதிரி தப்பான ஒரு, இப்போ மகாத்மா காந்தி எடுத்துக்காங்க. மகாத்மா காந்தி வந்து இங்கிலாந்தில் இங்கிலாந்து நாடே வந்து கேட்டுச்சு, வெள்ளை மாளிகை மாதிரி உங்களுக்கு ஒரு மாளிகையும் இங்கிலாந்து குடியுரிமையும் உங்கள் குடும்பத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அவர் அப்படி போய் நல்லா கோட் சூட்டு போட்டுட்டு, ஹே இந்திய மக்களே என்னை பாரு நீங்கள் மதிக்க மாட்டீங்க, இங்கிலாந்து பாருங்கள் என்ன நல்லா மதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படிக்கட்டிலேருந்து கோட் சூட் போட்டுட்டு, அதுவும் அமெரிக்காக்காரங்க போடுற இங்கிலாந்துக்காரங்க போடுற கோட்டு சூட்டெல்லாம் போட்டுட்டு அப்படியே ஷூ போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு க வந்தாவா இறங்கி வரல. அப்படி வந்திருந்தா அவர் மகாத்மா இல்லை, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி மட்டும்தான். ஆனால் இப்போ நம்ம வ உ சிதம்பரனார் எடுத்துக்காங்க. அப்பயே கப்பல் கட்டின பரம்பரை, அந்த பரம்பரை அவ்வளோ செல்வாக்கு மிகுந்த பத்து தலைமுறைக்கு மேலே வந்து பணக்காரராகவே வாழ்ந்த பரம்பரை பரம்பரை தான் வ உ சி சிதம்பரனாருடைய பரம்பரை. ஆனால் அவர் கடைசியாக, அது வந்து உண்மையா இல்லையா தெரில, தொழுநோய் பிடிச்சவங்களுடைய ஒன்றுக்கெல்லாம் பிடிச்சி அவரை குடிக்க வச்சு அவருக்கும் தொழுநோய் வரவழைச்சாங்க இங்கிலாந்துக்காரரு அப்படின்னு சொல்லிட்டு வரலாறுல சொல்கிறாங்க. அவருக்கு தொழுநோய் வந்து கடைசியாக அவருடைய பணத்தை எடுத்து போகிறதுக்கு கூட யாரும் இல்லை. அடுத்தது நம்ம கட்டபொம்மன், அவர் எங்கே தூக்கில் போட்டாங்களோ அங்கேயே தான் புதைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுவும் ரெண்டு பேர் மட்டும்தான் குழி வெட்டி புதைச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம சின்ன மருது பெரிய மருது, காளையார் கோயில் கோபுரத்துக்கு வெடி வச்சு தகர்த்தப்படும், தகர்க்கப்படும், இல்லைன்னா நீ சரணடையலைன்னா அப்படின்னு சொல்லி இங்கிலாந்து அரசு அறிவிப்பு கொடுத்த உடனே அந்த கோயிலுக்காக வந்து உயிரை கொடுத்தவங்க தான் அவங்க. அவங்க கடைசியாக காயிலாயர் கோவில் கோயிலில் பார்த்த மாதிரி எங்களை புதைச்சிருங்க அப்படின்னு சொல்லி கடைசி ஆசையாக கேட்டதுனால ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் கூட இருந்து, அவங்க வம்சம் இல்லை, வாரிசு இல்லை, சுற்றி யாருமே நிற்கலை. அவங்கள அப்படி தான் புதைச்சாங்க. மகாகவி பாரதியாரையும் அப்படி தான் புதைச்சாங்க. நாலே பேர் தூக்கிட்டு போய் அவங்களே குழி வெட்டி புதைச்சிட்டு வந்துட்டாங்க. நம்ம தீரன் சின்னமலை எடுத்துக்காங்க, அப்படியே ஆங்கிலேயர்களுக்கெல்லாம் தண்ணி காட்டின ஒருத்தர் தான் அவர். கடைசியாக அவரை தூக்கில் போடும் போதும் அப்படி தான் போட்டாங்க. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு நான் ஒன்று சொல்கிறேன், இந்த மாதிரி தயவு செஞ்சு ஒரு எடுத்துக்காட்டுங்கிறது ஜெயிக்கிறது அப்படிங்கிறதே பணக்காரரோ பதவி வாங்குறதோ பட்டம் வாங்குறதோ பெருசாக ஆகுறதோ அது மட்டும் இல்லை. அது வந்து எல்லா எல்லா படத்துலையுமே சினிமா படத்தில் இப்போ வந்து இதை வந்து காமிக்கிறாங்க. அது வந்து பாட்டு பாடி ஜெயிக்கிறாங்க, கிரிக்கெட்டில் ஜெயிக்கிறாங்க, டான்ஸ் ஆடி ஜெயிக்கிறாங்க, சமையலில் ஜெயிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அந்த வெற்றி மட்டும்தான் வெற்றியா? இதுக்கு முன்னாடியெல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய், நாளைக்கு பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வர போகிறாரு. கமலஹாசன் வந்தார், ரஜினிகாந்த் வந்தார், வந்தவங்க போனாங்க, போன திருப்பி வர்றவங்க புதுசாக வராங்க. இந்த மாதிரி தான். அதனால் தப்பான ஒரு முன்னுதாரணம் பணம் மட்டும்தான் வெற்றி அப்படின்னு காமிச்சிட்டோம் அப்படின்னா அதை எல்லாருமே தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அது நல்ல வழியில் வரலாம், கெட்ட வழியிலையும் வரலாம். நல்ல கெட்ட ஒரு வழியில் வரும் பொழுது அந்த வீட்டில் இருக்கிறவங்க அந்த பிள்ளைங்களோ அந்த மனைவியோ அது கிடைச்சாதான் நமக்கு மதிப்புங்கும் போது அதை நோக்கி பாயிறாங்க. அவங்கள தப்பு செய்ய தூண்டுது, பாவம் பண்ண தூண்டுது. அதனால் இந்த மாதிரி வர நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, படம் அவங்க எடுக்கட்டும், நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, எப்படியோ ஒன்று நல்லா இருக்குது படம். எல்லா படமும் இங்கே வந்து நான் சுதந்திர போராட்டத்துக்காகலாம் வராது. அதனால் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது மகாத்மாவோ வ உ சிதம்பரனாரோ ஜெயித்த வெற்றி தான் வெற்றி. இது வந்து வெற்றி இல்லை. இன்றைக்கி இந்த மாதிரி தேவயானி மாதிரி சரத்குமார் மாதிரி ஜெயிச்சவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு படத்தில் ரொம்ப ஓஹோன்னு வந்தவங்க மூணாவது படத்தில் கவுந்து போயிடுறாங்க, நாலாவது படத்தில் வாடகை வீட்டுக்கு போயிடுறாங்க, அஞ்சாவது படத்தில் எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு போயிடுறாங்க. அதனால் அதை வந்து நம்ம பெருசாக வெற்றின்னு எடுத்துக்கக்கூடாது, தப்பான முன்னுதாரணமாக காட்டக்கூடாது பிள்ளைங்களுக்கும். ஏன்னா இது வெற்றியே கிடையாது. நான் சொல்கிறது எனக்கே புரியல, உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.